Praise the Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தினுடைய ரெண்டாவது பகுதி வாசிக்கிறேன். நான் என் தாசனாகிய தாவீதின் சந்ததியையும் எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் என் தாசனாகிய தாவீதின் சந்ததியையும் எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவருக்கு உங்கள் ஊழியம் செஞ்சீங்கன்னா கர்த்தர் உங்களை வர்த்திக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை வளரும்படி செய்வார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என் பிதாவாகிய தேவன் அவனை கனம் பண்ணுவார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யாமல் மனுஷனுக்கும் உலகத்துக்கும் பிசாசுக்கும் பணத்துக்கும் பொருளுக்கும் ஆஸ்திக்கும் அந்தஸ்துக்கும் நீங்கள் ஊழியம் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வராதுங்க, வர்த்திப்பு வராது, செழிப்பு வராதுங்க. சாபம் தான் வீட்டில் படுத்திருக்கும், பிரச்சனை தான் வீட்டில் வரும். பணத்தை பார்த்தோ பொருளை பார்த்தோ எதையும் பார்த்து ஊழியம் செய்யாதீங்க. கர்த்தருக்காக ஊழியம் செஞ்சீங்கன்னா ஆண்டவர் தான் சொல்கிறார், ஒருவன் எனக்கு, அதாவது என் தாவீதின், அதாவது நான் என் தாசனாகிய தாவீதின் சந்ததியையும் எனக்கு ஊழியம் செய்கிற லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு ஊழியம் செய்கிற லேவியர், எனக்கு செய் எனக்கு ஊழியம் செய்கிறவங்களை நான் வர்த்திக்க பண்ணுவேன். நீங்கள் யாருக்கு ஊழியம் செய்கிறீங்க? மனுஷனுக்கா அல்லது தேவனுக்கா? யாருக்கு செய்யணுங்க? கர்த்தருக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக உங்களை கனப்படுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? தகப்பனே, மனுஷனையா தேவனையா நான் யாரை பிரியப்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். உம்மை அல்லவோ கர்த்தர் நீர் என்னை மன்னித்து எங்களை கழுவுங்க, எங்களை வர்த்திக்க பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, சாந்தாலாபா, மனுஷனுக்கு ஊழியம் செய்யாதபடி, பிசாசுக்கு ஊழியம் செய்யாதபடி கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய என் ஆண்டவர் உதவி செய்யும். இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, கர்த்தர் நடத்துங்க. உம்முடைய நாமம் மையப்பட்டு தொடர்ந்து நடத்த அற்புதங்களை செய்யும். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஊழியத்தை எடுத்து பயன்படுத்த சாமி, வர்த்திக்க பண்ணுங்க. நாமத்தை மையப்படுத்திக்கொள்ளும். இயேசு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.